ஓபிஎஸ் அணியின் நிபந்தனைப்படி அதிமுக பொதுச் செயலாளர் பதவியை நான் ஒருபோதும் ராஜினாமா செய்ய முடியாது என பெங்களூரு சிறையில் உள்ள சசிகலா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதிமுகவின் இரு அணிகள் ஒன்றாக இணைவதற்கான பேச்சுவார்த்தை எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம் என்று கூறப்பட்ட நிலையில் ஓபிஎஸ் அணியினர் சசிகலா தினகரன் ராஜினாமா கடிதம் வேண்டும், சசிகலா குடும்பத்தினர் முப்பது பேரையும் கூண்டோடு நீக்க வேண்டும் என நிபந்தனை விதித்தனர். மேலும் இந்த ஆட்சியை உருவாக்கியதே நான் தான், ஓபிஎஸ் அணியுடன் இணைந்தால்தான் ஆட்சி நிலைக்கும் என்றால் அப்படியொரு ஆட்சியே தேவையில்லை, நீங்கள் தேர்தலில் நின்று ஜெயித்து காட்டுங்கள், அதன் பின்னர் ராஜினாமா செய்கிறேன் என்று கூறினாராம் சசிகலா. சசிகலாவின் இந்த பதில் ஓபிஎஸ் அணியினருக்கு தெரியவர முதல்வர் edappadi palanisamy இன்றும் சசிகலாவின் பிடியில்தான் உள்ளார் என்றும் தினகரன் மற்றும் சசிகலாவின் ராஜினாமா கடிதம் வரும் வரை பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.